பொங்கல் திருநாளில் எந்த பொருட்களையெல்லாம் வாங்கினால் நம்மிடம் செல்வம் அதிகமாக பெருகும், பணவரவு அதிகரிக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் அனைவருக்குமே தித்திக்கும் திருநாளாக பொங்கல் பண்டிகை இருந்து வருகிறது. பொங்கல் என்றாலே அனைவருடைய மனதில் ஒரு புதுவிதமான கொண்டாட்டம் மற்றும் அதிக அளவில் மகிழ்ச்சியும் காணப்படும். ஏனென்றால் இந்த பொங்கல் பண்டிகை ஒரு நாட்களில் முடிவடையாமல் மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக தமிழர்கள் அனைவருடைய வீட்டிலும் வழிபாடும் சிறப்பாக நடைபெறும். இத்தகைய பொங்கல் வந்தால் நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பொங்கலை கொண்டாடுவதற்கு வாழைப்பழம், கரும்பு, மளிகை பொருட்கள் மற்றும் காய்கறிகள் இது போன்ற பொருட்களை நமக்கு தேவையான அளவிற்கு வாங்கி கொள்ள வேண்டும். ஆனால் பொங்கல் அன்று செல்வம் பெருக வாங்க வேண்டிய மூன்று பொருட்கள் இருக்குது. அந்தந்த பொருட்கள் என்னென்ன என்று இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொங்கல் அன்று நீங்கள் மூன்று பொருட்களை வாங்கினால் போதும், உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம் அனைத்தும் நீங்கி செல்வம் பெருகும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம விரிவாக பார்ப்போம். முதல் பொருள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு வாங்க வேண்டும். பொங்கல் வைக்க நீங்கள் மளிகை பொருட்களை முன்கூட்டியே வாங்கி இருந்தாலும் கூட பொங்கல் அன்று காலையில் எழுந்து குளித்தவுடன் கல் உப்பினை வாங்கி உங்கள் வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் கொட்டி வைத்து விடுங்கள். கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருளாக இருக்கிறது. அதனால் பொங்கல் அன்று கல்லுப்பினை வாங்கினால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் நீங்கி செல்வம் பெருகி அனைவரும் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மிகவும் பாசிட்டிவான எனர்ஜி அதிகமாக தரக்கூடிய சக்தி கல்லுப்புக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை விலக்கி நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக வீட்டில் பரவ வைப்பதற்குண்டான ஆற்றல் இந்த கல்லுப்புக்கு இருக்குது. பொங்கல் அன்று கல்லுப்பை வாங்குவதை தவறாமல் செய்துவிடுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அதனால் பொங்கல் அன்று காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்துவிட்டு அதன் பின்பு கடையில் வெல்லம் அல்லது சர்க்கரை இரண்டில் ஏதாவது ஒன்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் பொங்கல் வைக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் வேண்டுமென்றால் பூஜை அறையில் வைத்த வெல்லத்தினை சாமி கும்பிட்ட பிறகு பொங்கல் வைக்க கூட உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இதை மட்டும் செய்தால் போதும், நீண்ட நாட்களாக இருந்த கடன் பிரச்சனை அனைத்தும் விலகி நீங்கி உங்கள் வீடு செல்வ செழிப்புடன் இருக்கும் என்றும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஆகவே மிகவும் அற்புதமான ஒரு மா மாற்றத்தை நீங்கள் காணலாம். அடுத்த பொருள் பார்த்திங்கன்னா பொதுவாக துவரம் பருப்பு லட்சுமி கடாட்சியமான ஒரு பொருளாக இருக்கிறது. இதனை நீங்கள் பொங்கல் அன்று காலையில் வாங்கி குளித்துவிட்டு அதன் பிறகு ஒரு தாம்பூலம் தட்டில் அரிசியினை கொட்டி அதன் மேல் பணம் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட்டால் உங்கள் வீட்டில் அதிகமான பணம் பெருக வழிவகுக்கும்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவது போல பொங்கல் அன்று காலையில் மறக்காமல் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி வழிபட்டால் போதும், உங்கள் வீடே செல்வ செழிப்புடன் காணப்படும். பொங்கல் அன்று காலையில் மாட்டு கோமியத்தை வாங்கி கொண்டு அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து மாயிலை வைத்து வீடு முழுவதுமே அந்த கோமியத்தை தெளித்து வந்தால் வீட்டின் மீது பட்ட எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வீட்டில் பணம் அதிகமாக பெருக ஆரம்பிக்கும். வீட்டு மேலே இருந்த கந்திருஷ்டி, உங்கள் மேலே இருந்த கந்திருஷ்டி அனைத்தும் விலகி அற்புதமான ஒரு வாழ்க்கை அமையும் அப்படின்னே சொல்லலாம். மிகவும் அற்புதமான மாற்றங்களை காண பொங்கல் திருநாளில் நாம் இந்த பொருட்களை எல்லாம் வாங்குவது நமக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். நேர்மறையான சக்திகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த பொருட்கள் ஒரே நாளில், அதாவது பொங்கல் திருநாளில் நம்ம ஒன்றாக வாங்கும் பொழுது பலவிதமான நல்ல ஒரு மாற்றங்களை நம் வாழ்க்கையில் நாம் சந்திக்கலாம். அற்புதமான வாய்ப்புகள் அமையும். அந்த காலத்தில் முன்னோர்கள் பின்பற்றிய ஒரு வழிமுறை அப்படின்னே சொல்லலாம். ஆகவே இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும்.